வணக்கம். நங்கையின் வாய்ஸ்ல விஜயின் மோகம், திருநங்கையின் சாபம். கரூர் மாவட்டத்துல நடிகனை பார்க்க வந்த இந்த கூட்ட நெரிசல்ல நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. இது ஒரு பெரிய கொடூரமான குற்ற சம்பவம். யார் எது சொன்னாலும் உன்னுடைய அறிவை பயன்படுத்தி நடன்னு சொன்ன பெரியார் மண்ணில் நடந்திருக்கிறது வெக்கக்கேடு. சொன்ன நேரத்துக்கு வராம இருக்கிறது தப்பு, அதுக்காக காத்திருக்கிறதும் தப்பு. கூட்டத்துக்கு நடிகனுடைய வண்டி வந்துச்சு. வண்டியில உள்ள லைட்டை ஆஃப் பண்ணிட்டாங்க. நடிகனை யாரும் பார்க்கல. பார்க்கணுங்கிற ஆர்வத்துல வண்டி பின்னாடி வந்த கூட்ட நெரிசலில மரண ஓலை உண்டாச்சு. இந்த சம்பவத்தை விசாரிக்கிற அதிகாரி ஹீரோவோட வண்டியில உள்ள லைட்டை ஆஃப் பண்ண சொன்னது யாருன்னு தெரிஞ்சுக்கணும். அவனை விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரணும். ஏன்னா அவன் சாதாரணமான ஆள் இல்லை. நாற்பத்தி ஒரு பேர் உயிரை எடுத்த யமன். உயிருக்கு போராடிட்டு இருக்கிற மக்களை காப்பாற்ற வந்த ஆம்புலன்ஸை அங்க இருக்கிற ரசிக குஞ்சுகள் வண்டியை அடிச்சு உடைக்குது. இதை ஜீரணிக்க முடியாத அக்கிரமம். எம்ஜிஆர், விஜயகாந்த் எல்லாம் கட்சி கூட்டம் நடத்திருக்கிறாங்க. அதுல ஒருத்தன் தவறா நடந்தாலே பேசுறதை நிப்பாட்டிட்டு அவனை கண்டிப்பாங்க. ஆனா இங்க அவர் பாட்டுக்கு பேசிட்டு இருக்காரு. ஒருத்தன் கரண்ட் கம்பத்துல ஏறுறான், கூரை மேல ஏறுறான். அதுல ஒருத்தன் மரத்துல ஏறி அந்த கிளை உடைஞ்சு கீழே இருக்கிற அம்மாவோட கையில இருக்கிற குழந்தை மேல விழுந்து அந்த குழந்தை இறந்து போகுது. அசம்பாவிதம் நடக்கிறது புரிஞ்சிருச்சு. எப்படி சமாளிக்கிறது? அதுக்கு நாம தான் பொறுப்புங்கிற அக்கறையே இல்லாம போறாரு. ஆனா பிரஸ்ஸுக்காரங்க முப்பது பேர் செத்துட்டாங்க, நாற்பது பேர் செத்துட்டாங்கன்னு கத்துறாங்க. அது காதுலயே விழுகல. எம்ஜிஆர் கூட்டம் முடிஞ்சதும் ஓட மாட்டாரு. கூட்டத்துக்கு வந்த மக்கள் பத்திரமா வீட்டுக்கு போக வழி காட்டுவாரு. பெண்களுக்கு முன்னாடி வழி விட சொல்லி அறிவுறுத்துவாரு. நான் சொல்றது சரின்னு சிந்திக்கிறவன் அறிவாளி. ஆனா நான் சொல்றதை நானே கேட்க மாட்டேன்னு சொல்றவன் அறிவுள்ளவன் பேசுற வசனமா இது. இந்த கரூர் மீட்டிங் கூட அவங்க எடுக்கக்கூடிய ஒரு படத்துல ஒரு காட்சியா இருக்கும்னு அரசல் புரசலா பேச்சா இருக்கு. வெளியில தெரிஞ்சா இது ஒரு கொலை வழக்கா மாறிடும்னு பயந்து அதை மறைக்கத்தான் மாநில விசாரணை வேணாம், சிபிஐ விசாரணை வேணும்னு கேக்குறாங்கன்னு ஒரு பேச்சு இருக்கு. சம்பவம் நடந்த உடனே அரசு பாதுகாப்பு கோளாறுன்னு சொன்னாங்க. நீதிமன்றம் விசாரிக்க தொடங்கியதும் இது ஒரு விபத்து, விபத்துக்காக தண்டிக்க கூடாதுங்கிறாங்க. நீதியரசர் அடுக்கடுக்கா கேள்வி கேட்கவும் மிரண்டு அரண்டு போய் இருக்கிறாங்க. நாற்பத்தி ஒரு பேர் இறந்துட்டாங்கிற வேதனையில நாம இருக்கோம். எங்கேயோ இறந்தவங்களை கணக்குல காட்டுறீங்கன்னு சொல்லி அவங்க வக்கீல் கேட்கிறாரு. இது யாரோட மனநிலை? ஒரு நடிகன் மக்கள் விரும்பக்கூடிய ஆளாக இருக்க டைரக்டர், ப்ரொடியூசர், எடிட்டர், கேமராமேன், வசனகர்த்தா, dance master, fight master, light man இப்படி நிறைய பேர் உழைக்க வேண்டியது இருக்கு. அதெல்லாம் மறந்து நடிகனை பாக்குறீங்க. அந்த தவறு தான் நடிகனை சமூக தவறு செய்ய தூண்டுது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.